Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம்க்கு. எங்கள் ஊர்லேருந்து சமயபுரம் ட்ராவலிங் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து 3 ஹவர்ஸ் வந்து ட்ராவலிங். ஸோ நாங்கள் கிளம்பியாச்சு. குழந்தைங்களாம் வந்து பின்னாடி உட்காந்துருக்காங்க. புஜு இங்கே பாரு.
100 லட்சம், 100 லட்சம் ஒரு கோடி.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த பக்கம் மரம் நிறைய இருக்குல்ல.
அப்பா, 100 லேக்ஸ்னா 1 crore தானப்பா?
குஷி, நீ கையை வச்சு சும்மா இரு. என் கணவர் மாதிரி தான் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
உண்மையாலுமே நான் மேக்ஸ்ல இந்த கோடி, இந்த மில்லியனு, பிளாட்டினம்.
கையெடுங்க, கையெடுங்க. வேற எல்லாத்தையும் கழட்டி போட்டாச்சா? தேகிச்சா புஜோ?
உள்ளேயே கடை வச்சிருக்காங்க.
ஃபுல்லா இருக்குல்ல. சரி.
வச்சு அந்த பீரோல ஏதாவது பீரோ ஒட்டுற மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்களா?
மேக்னெட்.
ஆ?
அப்பா, வண்டி போறத லாயர் குஷி.
ஆமா.
சரி.
2040.
நாய்க்குட்டி.
சரி சரி சரி, வா பார்க்கலாம்.
குஷி.
பாப்பா பாருங்க. அப்பா.
ஓகேவா?
தண்ணி நெஞ்சு கொடுக்கல, வீட்டில் வச்சுருக்கேன், கொடுக்குறோம்ல. பண்றீங்களா வழியில இதெல்லாம்?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம். அவ ஜாலியா ஏறி உங்க மேல உட்காந்துக்கிட்டா. குட்டி பாப்பா. போலாமா உள்ள? தர்ஷனு.
காலையிலே விழுந்துச்சுப்பா.
எடுத்துட்டு வந்து இங்க கூட சாப்பிடுங்க ரெண்டு
நான் எத்தனை தாட்டி அலையிறேன்.
இதானே அனன்யா வச்சிருந்தா.
நம்ம இதுக்கு வீடியோ
கேட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒரே சீட்டாக இருக்குது.
சமயபுரம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ட்ராஜடியாக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது, பெரியவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறம். ஆனால் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லை. அதனால போகிற வழியிலே வாமிட்டிங்லாம் பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷனாக ட்ரெஸ் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகல. ஒரு செட்டு எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம், பட் எடுத்துகிட்டு போகல. சரி கோவிலுக்கு தானே போகிறோம், காலையில் போயிட்டு எப்படியா இருந்தாலும் வித்தின் ஈவினிங்குள்ளே ரிட்டன் ஆகிடுவோம், சரி எதுவும் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு டைப்பர் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சேனே தவிர பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஸோ அந்த டைம்லன்னு வந்து கரெக்டாக வந்து அவங்க வாமிட் பண்ணுற டைமுக்கும் ஆப்போசிட்லேயே வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, ஸோ அதுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அப்புறம் அங்கே இறங்கி அப்படியே வந்து பாப்பாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போனோம். ரொம்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது கோயிலுக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுட்டு கம்ஃபர்டபுளாக வந்து காரில் வந்து அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். குழந்தைங்க எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. ஜஸ்ட் இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகணும். இதோட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் விலாகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். என்னென்ன வாங்கினாங்க அப்படின்றத வந்து நான் வந்து காட்டுறேன் வீடியோவில். ஸோ இந்த காரெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து வளையல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணி. ஸோ அடுத்து வந்து இந்த மாதிரி கிளிப்பு வந்து பாப்பாங்களுக்கு முடி கொஞ்சம் அடங்கணுன்றதுக்காக ரெண்டு பாப்பாவுக்கும் ரெண்டு கிளிப்பு வாங்கியிருந்தோம். ஸோ அடுத்து வந்து ஓம் போட்ட மாதிரி முருகன் டாலர் வந்து ஒரு 5 வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவுக்கு, குழந்தைங்களுக்குன்னு மேக்ஸிமம் எதுவுமே வாங்கலை அந்தளவுக்கு. குட்டி குழந்தைங்கன்றதுனால அவங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு ஜீப் மாதிரி மட்டும்தான் வாங்கியிருந்தோம், ஜீப் காரு அப்படின்னு. ஸோ அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து தோடு வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதுவே வந்து கலர் கலராக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து வந்து இந்த பேங்கிள் ரொம்பவே சூப்பராக இருந்ததா, அதனால இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து மணி வந்து வாங்கியிருக்கேன் பாப்பாவுக்கு, எங்கள் அண்ணா பொண்ணுக்காக. அவங்களுக்கு தான் வந்து இந்த பேங்கிளும் இந்த மணியும். ஸோ அடுத்தது வந்து கம்மல், அவங்களுக்கு வந்து முருகன் போட்ட மாதிரி ஒரு டாலர். இந்த ஸ்டிக்கரும் வந்து நாங்கள் அங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம், பீரோவில் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு, பயங்கர ரஷ்ஷாகவும் இருந்தது. ஏன்னா வந்து இது வந்து ஐயப்பர் கோவிலுக்கு வந்து மாலை போடுற சீசன்றதுனால நிறைய சாமிங்க வந்து அங்கேயும் சமயபுரத்துலேயும் நின்று விசிட் பண்ணிட்டு போகிறதுனால பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. ஒரு வழியாக நாங்களும் விஐபி கோட்டாவில் போய்ட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு சர்ருன்னு வந்தாச்சு. சாமியை வந்து நல்லா பார்த்துட்டு நல்லா திருப்தியாக இருந்தது. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து அங்கேயே குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட நல்லா உட்காந்து மனப்பூர்வமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வர வழியில் நல்லா சாப்பிட்டு பேசிக்கிட்டே நல்லா ஜாலியாக வந்தோம். ஸோ இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெமரபிள் ஒரு ட்ரிப்பாக இருக்கும் எங்களுக்கு. அண்ட் மெமரபிள் ட்ரிப்பாகவும் இருந்துச்சு. ஸோ இதோட எங்களோட vlog complete ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for our வாட்சிங் அவர் வீடியோஸ்.